உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். காலையிலேயே நிறைய பேசிட்டேன். இப்போ டென்த்து படிக்கிற குழந்தைகளுக்கு நான் சொல்கிற ஒரே சிம்பிள் அட்வைஸ். இப்போ டென்த்து முடிச்சு லெவன்த்துக்கு போயிட்டீங்க. லெவன்த்தில் நல்ல கோர்சஸ் எடுத்துருக்கிறீங்க. லெவன்த்து டுவெல்த்து நல்லா படிச்சுட்டு டுவெல்த்துக்கு இங்கே மார்க் இந்த பரிசு வாங்குறதுக்கு நீங்கள் வரணும். அதுதான் நான் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறேன். இப்போ அந்த பத்தாம் வகுப்புக்காக பரிசு பெற்ற மாணவிகள் தொண்ணூத்தெட்டு பேர், மாணவர்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர். இதிலிருந்தே தெரியுது, லேடிஸ் are always first. பெண்கள் தான் அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறார்கள். எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்கு. அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளி பள்ளிகளை பள்ளிகளில் படிச்சுட்டு இருக்கிறீங்க. இதில் அரசு சலுகைகள் நிறைய இருக்கு. இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு, நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், இது மாதிரி நிறைய இருக்கு. நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களை நம்புறதை விட அரசாங்கமே உங்களுக்கு எல்லா வகையான சலுகைகளும் செஞ்சு கொடுக்குது. இப்போ எப்படி பசங்க பின்ன ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு பேர் ஆண்களாக இருப்பாங்க பசங்க, பெண்கள் ஐம்பத்தி அஞ்சு. இப்போ என்னாச்சு, அப்படியே மாறிடுச்சு. அப்போ அந்த பெண்கள் நல்லா படிக்கிறத தொடர்ந்து செய்யணும். எங்களுடைய கிராஃப் படி எப்படின்னா, பத்தாவது போன வருஷம் நூறு பேர் வாங்கினவங்க டுவெல்த்து போச்சுன்னா ஐம்பத்தஞ்சா கொண்டு வந்துடுறாங்க. இந்த வேகம் குறையக்கூடாது. வெற்றி பெறுவது முக்கியமல்ல, வெற்றியை தக்க வைத்துக் கொண்டே இருப்பதுதான் முக்கியம். அந்த அந்த இலக்கு நோக்கி தான் உங்களுடைய பார்வை இருக்கணும். பத்தாவது படித்து முடித்து பதினொன்றாவது போன பெண்களோ அல்லது பசங்களோ என்ன பண்ணணும், இதே இந்த எயிட்டி பர்சன்ட் இலக்குங்கிறதில்ல நூறாக வச்சுக்கோங்க. நூறு மதிப்பெண் நான் எடுக்க முடியும்னா உங்களால் முடியும். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியராக பெற்றுன்னு சொல்றார் திருக்குறள். எண்ணியன்னு நீ என்ன நினைக்கிறாயோ அதை திண்ணியன்னா ஸ்ட்ராங்கு, ஒரு திடமான டிட்டர்மினேஷன், வைராக்கியம், அது ஒரு எழுச்சி, வேகம், வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற தாகம், இது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த இது. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர், you will get it, you will reach it. எப்பொழுது எண்ணுபவன் திண்ணியராக பெற்றான், மன உறுதியோட இருக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் படிக்கிறது, அடுத்த நாள் மூணு மணி நேரம் தூங்குவான். தினசரி ஒரு சார்ட் போட்டு வச்சுக்கோங்க, மூணு மணி நேரம் படிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழி அல்லது வெற்றிக்கான ஒரு வாய்ப்பு, ப்ராவர்பு, கனவுகள். துபாய் அப்துல் கலாம் சொல்கிறாங்களா, கனவு தான் அப்படின்னா உறங்கும் போது காண்பதல்ல கனவு, உன்னை உறங்க விடாமல் செய்வது கனவுன்னா எழுதி வச்சுக்க முன்னாடி. அப்போ உங்களுக்கு என்னன்னா அவரை ஞாபகப்படுத்திட்டே இருப்பார். தூக்கம் வந்து வச்சுக்கோ, அப்துல் கலாம் உங்களை எழுப்பி விட்டுருவார்.
அதனால் பதினொன்றாம் வகுப்பில் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த தொண்ணூற்றி எட்டு மாணவர்களை அடுத்த வருடம் பன்னிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூறு பர்சன்ட் நைன்டி ப்ளஸ்ங்கிறதோட நீங்கள் வந்து சேருவது ஒன்றுதான். நாங்கள் இன்று கொடுக்கிற பரிசுக்கு நீங்கள் செய்கிற கைமாறு செய்வீர்களா? ஒன்று. இரண்டாவது, பன்னிரெண்டு முடித்து இப்போ காலேஜுக்கு போயிட்டீங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு நல்ல மார்க் எடுத்து சேர்ந்துருக்கு. இந்த வித்யா கர்வம் பேர். வித்யானா கல்வின்னு அர்த்தம், கர்வம்னா பெருமிதம். அந்த வித்யா கர்வம் யாருக்கு வருதுன்னா தொண்ணூறுக்கு மேலே எடுக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்போ இசைஞானி இளையராஜா இருக்கிறார்ல, அவருக்கு என்ன இருக்குது? இசை கர்வம். அவன் அடிக்கிறது ஆளே கிடையாது. நீ என்ன பேசினாலும் அவர்களுடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாத ஒரு ஸ்டேஜ் வந்து அந்த கர்வம் வரும். அது நல்லதை கெடுக்காத வரைக்கும் கர்வம் வேண்டாம். அந்த எண்ணத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நான் நூறு மார்க் எடுப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தை இன்னையிலிருந்து விதைச்சு உங்களுக்குல you will get it. நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாக மாறுவாய். What you think you will get it transformed, get it translated and you will reach it. அந்த எண்ணத்தை கல்லூரியில் சேர்ந்திருக்கிற மாணவர்கள் போன வருஷம் வந்து ஒரு ஐம்பது பேர் வாங்கிட்டு போனாங்க. ஒரே ஒரு பொண்ணு தான் இந்த வருஷம் வந்து what happen அப்போ தொண்ணூறுக்கு மேலே எடுக்கலை, எண்பதுக்கு மேலே எடுக்க முடியல, சம்திங் ராங். அந்த எண்ணத்தை நீங்கள் இப்போ இருந்தால் மனசில் என்ன பண்ணணும்? இன்றைக்கு வாங்கக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பு பரிசு பெறுபவர்கள் அடுத்த ஆண்டு கல்லூரிகளிலே எண்பது மதிப்பெண் பெற்று நீங்க மீண்டும் வரணும், மீண்டும் பரிசு பெறணும். செய்வீர்களா? டுவெல்த்து கை தூக்குங்க. டுவெல்த் அடுத்த வருஷம் வருவீங்களா? வரணும். வருவேங்க சொல்லுங்க, சத்தம் போடுங்க. ஆ சரியா? அதனால இந்த வைராக்கியம் எப்பொழுதுமே நாம் வந்து ஒரு லட்சியம்னு நாம் ஒன்று வச்சுக்கிட்டா தான் அந்த இலக்கை நோக்கி போயிட்டு இருப்போம். ஸோ எல்லாரும் நல்லா படியுங்க. இன்னொன்று, நம்ம தேவேந்திர இலக்கிய மன்றத்தை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். இங்கே நம்மளுக்கு வந்து க கல்விக்கு வந்து தில்மன்றம் டாட் காம்ங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது, பார்த்தீங்களா? இன்ஃபோ அட்டு தில்மன்றம். நீங்கள் எல்லாரும் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கூகுளில் போய் தில் மன்றம் அப்படின்னு நீங்கள் போட்டீங்கன்னா இது வந்துடும். அல்லது தேவேந்திர இலக்கிய மன்றம்னு போட்டுவிட்டாலும் வந்துடும். அது உள்ள போனீங்க பாருங்க, திருமண செய்தி தில் மன்றம் தான் இதை காட்டுங்க. இப்போ மேட்ரிமோனியல் சைட்டுங்கள உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது, ஊர்லெல்லாம் போய் சொல்லுங்க. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டு. மாதம் பத்துலேருந்து பதினஞ்சு கல்யாணம் தமிழகம் முழுவதும் நடந்துருக்கக்கூடிய ஒரே அமைப்பு நம்மளுக்கு தான். வெளிப்படையானது. ஒரு தடவை பணம் கட்டினீங்கன்னா எந்த ஒரு அண்டர் கிரவுண்டு ஹிட்டன் எஜெண்டாவும் கிடையாது. நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதை காட்டி திருமண தகவல் மன்றம்.
ஆயிரக்கணக்கான பதிவுகள் இருக்கு, மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் பதிவுகள் இருக்கு. நீங்கள் அதை வந்து கல்வி கல்விக்கு ஒரு கலங்கரை விளக்கம், அதே மாதிரி கல்யாணத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கம் உங்களுக்கு, சரியா? அதனால இதையும் பயன்படுத்திக்கங்க, இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொன்று, தேவேந்திர இலக்கிய மன்றங்கிற யூடியூப் சேனல். நீங்கள் இந்த யூடியூப் போய் தேவேந்திர இலக்கிய மன்றம் போட்டால் நமக்கு வந்து பார்த்தீங்களா, ஷார்ட்ஸு, வீடியோ, இது எல்லாமே இருக்குது. இத்தனை செய்தி ஏறக்குறைய நூறு வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ இன்றைக்கி நீங்கள் பேசுறது வாங்குறதெல்லாம் நாங்கள் இதில் போட்டுருவோம். அதனால் நீங்கள் முதல் வேலை என்ன பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குதோ ஓப்பன் பண்ணி தேவேந்திர இலக்கிய மன்றத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணுறீங்களா? இப்போவே செஞ்சிடுறீங்களா? அஞ்சு நிமிஷம் டைம். நீங்கள் நல்ல முறையில் படியுங்க. கல்வி ஒன்று தான் நம்மளுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய ஆயுதம். கல்வி ஒன்று தான் நமக்கு தீர்வு. நமக்கு சொத்து சுகம் எல்லாமே கல்விதான். கல்வி ஒன்றினால்தான் எல்லா விதமான வளமும் வாழ்வும் நமக்கு கிடைக்கும். அதுலேயும் அரசு பள்ளியில நாங்களாம் படித்து தான் அரசு பள்ளியில் தான் படித்தேன். ஆங்கிலம் தெரியாத ஒரு தவறல்ல. ஆங்கிலத்தை மூன்று மாதங்களிலேயே கற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் என்னுடைய ஆங்கில டிராஃப்டை கண்டு அப்படியே அசந்துருவாங்க. காலேஜில் வந்து நம்ம கற்றுக்கலாம், அது ஒரு பெரிய தவறல்ல. ஆனால் நிறைய மதிப்பெண்கள் பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். போதுமா? நன்றி, வணக்கம். அடுத்தது பரிசு வழங்கக்கூடிய நிகழ்ச்சியை தொடங்குவோம்.